ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குக்கிங் vlog தான் பார்க்க போகிறோம். எங்கள் எங்களுக்கு என்ன இது வந்து ஒன் ஆஃப் my favourite ஃபுட்டுன்னு கூட சொல்லலாம். சண்டே வந்து சண்டே எடுத்த vlog தான், சண்டே எடுத்த வீடியோ தான் இது. பார்த்திங்கன்னா இது வந்து ஆட்டோட ரத்தம். இது ரத்தத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு எங்கள் எங்களுக்காக எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சண்டேனாவே ஹஸ்பண்ட் சமையல் தான். ஸோ அவங்க எங்களுக்கு வந்து இது பண்ணி கொடுக்க போகிறாங்க. இந்த ரத்தத்தை பார்த்திங்கன்னா இந்த கட்டி கட்டி வந்து கட்டியாக இல்லாமல் நல்லா வந்து அதை வந்து கரைச்சி எடுத்துக்கிறணும். பாருங்கள், இந்த மாதிரி கட்டி கட்டியாக விடாமல் நல்லா வந்து கரைச்சி இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிறணும். பாருங்கள், இந்த கொஞ்சம் கூட கட்டியாக இருக்கக்கூடாது. அப்போ தான் இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கட்டி போகிற அளவுக்கு கரைச்சி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. சண்டேனாவே எங்களுக்கு ஜாலி தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சம் ஆயில் விட்டு கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. கடுகு கொஞ்சம் போட்டுட்டு இன்னும் மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கோட் ப்ளட்டில் வந்து சால்ட் சேர்க்காதீங்க. சால்ட் ஆல்ரெடி வச்சு போட்டிருப்பாங்க அதில். நெக்ஸ்ட் வந்து சில்லி ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து காரம் தேவைப்படுது. சில பேர் வந்து ரெட் ரெட்டு ரெட் சில்லி கூட ஆட் பண்ணிப்பாங்க, ட்ரை சில்லி. நாங்கள் க்ரீன் சில்லி ஆட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து ஆனியன் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு ஆனியன், பெரிய ஆனியன் ஆனியன் போட்டு இது நல்லா வந்து ஃப்ரை பண்ணி பொன்னிறமாக வர்ற வரைக்கும் இது பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டர்மரிக் போட்டு கறி லீஃப் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம அந்த கரைச்சி வச்ச வந்து ரத்தத்தை வந்து இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா அதை இந்த கலரே வந்து சேஞ்ச் ஆகிடும். கலர் பார்த்திங்கன்னா ரெட்டாக இருக்குது, ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகிடும். இது எங்களோட ஒன் ஆஃப் my என்னோட ஒன் ஆஃப் my favourite ஃபுட்டுன்னே சொல்லலாம். பாருங்க, கலர் எல்லாம் சேஞ்ச் ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு இது வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஃபுட்டுன்னு சொல்லலாம். குழந்தைங்களாம் அழ அவ்வளோ ஒரு விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு food. Weekly once or monthly once கூட பண்ணி கொடுக்கலாம். நல்லா இதில் வந்து நீங்கள் வாட்ரு வாட்ரு எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. ஜஸ்ட்டு சிம்பிளாக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் முடியக்கூடிய ஒரு ரெசிபின்னு கூட சொல்லலாம். இது வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி இது வதக்கி விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா அது நல்லா ட்ரையாக ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டே இருங்க. இதை ஒரு பவுலில் சர்வ் பண்ணி என் குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவங்க நல்லா சூப்பராக சாப்பிட்டாங்க. நாங்கள் எல்லாருமே சூப்பராக சாப்பிட்டோம். Thank you thank you for வாட்சிங்.